Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வாழ்க்கையில ஒரு மனிதன் உல்லாசமாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில வாழணும். யாரு அதிபதி? சுக்கிர பகவான். சுக்கிரன் பகவான் வந்துட்டாருன்னா யாருக்கு வந்தாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் கரெக்டா பாருங்க, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி இருந்து பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு போறார். பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை இருக்கிறார். பதினெட்டுல இருந்து பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதி வரை அவர் தனுசு ராசியில தான் இருப்பார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி எல்லாரும் நான் பார்க்கணும்னு ஏன் சொல்றேன்னா, குரு பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். நல்லா பாருங்க, சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆனா சுக்கிர பகவான் பாருங்க குருவுடைய வீட்டுக்கே போறார். அப்ப இது மிகப்பெரிய யோகம். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசியில சுக்கிரன் நிக்கிறார். ஒன்பதாம் நம்ம ஜாதகத்துல என்ன என்ன சொல்லுவாங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், நம்ம கிடைக்காம கிடைக்கக்கூடிய யோகத்தை சொல்றாங்க. அப்ப எல்லா பன்னெண்டு ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மனிதனுக்கு சுக்கிர பகவான் தான் ஆசை. யாருமே இந்த கலியுகத்துல ஆசை இல்லாம வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், பிசினஸ் பண்ணணும், எல்லா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் நம்ம அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி நம்முடைய சேனல் பாருங்க. குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நம்ம ஆன்மீக பயணத்தை நோக்கி போறோம். நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய உள்நாடா இருக்கட்டும் வெளிநாடா இருக்கட்டும் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. நம்ம ஆன்மீக பயணத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்களேன், கோவில் ஸ்தலத்துல தான் பதிவு பண்ணுவேன். நம்முடைய இறை சிந்தனை, நம்ம குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். ஏன்னா சுக்கிரன் யாரு? மகாலட்சுமி. யாருக்கெல்லாம் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தான் இந்த மிதுன ராசி. மிதுன ராசியில பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி சொல்றாங்க. உழைப்புகளை அதிகமா போடக்கூடிய நபர்கள், புத்திசாலி குணம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலை பண்றாங்கன்னா நல்லா யோசிச்சு சிந்திச்சு நல்லா செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் மிதுன ராசி என்பவர்கள் தான். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் பாருங்க கமிஷன் ஏஜென்சி யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் எடுத்து பாருங்க, மிதுன லக்கணமா இருப்பாங்க, இல்லை மிதுன ராசியா இருப்பாங்க. ஒரு பொருளை வாங்கி விற்கிறது கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயம். Real estate real estate business பாருங்க, இந்த காலி இடத்தை வாங்கி விற்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் நிறைய இருப்பாங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே, குடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாமே இந்த மிதுன ராசி மிதுன லக்கணமா இருக்கும். இந்த துறையில இருப்பாங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, இந்த மாதிரி துறை எல்லாமே இந்த ராசியுடைய தொடர்பு கண்டிப்பா வந்துடும். ஏதாச்சும் ஒரு சும்மாவே இருக்க மாதிரி சுட்டித்தனமா இருப்பார், எதுவுமே விளையாட்டு குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். ஆனா ஒரு பத்து பேர் வச்சு நிர்வாகம் பண்ற பொறுப்பு இவருக்கு அந்த கெப்பாசிட்டி பயங்கர பயங்கரமா உண்டு. இவர் அடாவடியான பேச மாட்டார். இவர் புத்தியை வச்சு ஒருத்தனை ஜெயிக்கக்கூடிய திறமை இவர்கிட்ட உண்டு. புத்திசாலி குணம். இவர்கிட்ட பேச்சு கொடுத்தானா மாறாது, சரசரமா வேகமா பேசுவார். இவருடைய பேச்சுக்கு யாருமே நின்று எதுக்கு நின்று பேச முடியாது, அந்த அந்த அளவுக்கு பேசக்கூடிய திறமை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். வேகமான பேச்சு, ஒருத்தர் கவரக்கூடிய பேச்சு, அன்பான பேச்சு, நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவனுக்கு பேர் சொல்லுவாங்களா, அது இவரை எடுத்துக்கலாம். மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களை ஒரு தன்மையான குணம் இருக்கும், இதுலையுமே தன்மையான குணம் இருக்கும். அப்படியோட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். விதியை முடிவு பண்ணாம இதை எடுக்கக்கூடாது. உங்களுடைய விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப சுக்கிர பகவான் இருக்கு வர்றாருன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு உங்களுடைய ஜாதகத்துல, அவர் நல்லவரா கெட்டவரா, உங்களுக்கு சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு அந்த புத்தி வேலை செய்யும், திசை வருதோ இல்லையோ புத்தி ஒரு சில பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப ஜாதகத்துல சுக்கிர புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஏன்னா சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை எடுக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம திசா புத்தியை கம்பேர் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை ஒரு கர்மாவை கண்டிப்பா கொடுத்துருப்பார். இந்த கலியுகத்துல பிறந்துட்டாவே அந்த கர்ம வினை எப்போ வரும்னா அந்தந்த நேர காலங்கள் வரும்போது அந்த கர்ம வினையை வேலை செய்யும். எல்லா டைமும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வராது, சரிங்களா? அப்ப நம்மளுடைய ஜாதகத்தை பாருங்க, நம்ம இப்ப பார்க்கும்போது சொல்லுவாங்க, தொழில் இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி இந்த பையனுக்கு இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், இவர் இந்த துறையில போவார், இந்த அரசாங்க வேலை வாங்குவார், எதை வச்சு சொல்லுவாங்க, ஒரு ஜாதகத்துல வரக்கூடிய திசா புத்தியை கம்பேர் பண்ணி கரெக்டா சொல்லுவாங்க. அப்புறம் நம்மளுடைய பிறப்பு ஜாதகங்கிறது மெயின். அதனாலதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலை சொல்றாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் நான் என்ன சொல்லுவேன், எல்லா வீடியும் சொல்லக்கூடிய கருத்து தான் இது. ஒரு பொது பலனா கொண்டு போங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க அப்படி சொல்லுவோம்.
ஏன்னா மிதுன ராசிக்கார நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு எல்லா பேருக்கும் சரி, ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரகமும் நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா நான் குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு இந்த ஆன்மீகம் சம்பந்தமாக குறைஞ்ச நாள் தான் ஆகுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்றதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா எதையுமே நம்ம கெட்டதா எடுத்தா அது கெட்டதா அமையும், நல்லதா நினைச்சு பாருங்களேன், அது நல்லதா அமையும் கண்டிப்பா. யார் தான் உலகத்துல யார் தாங்க பிரச்சனை இல்லாத மனிதன் யாருமே கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையும் நமக்கு இறைவன் கண்டிப்பா நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள் அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க ஜோதிடத்துல. அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம் பண்ணா பெருசா உள்ளது சின்னதா குறைக்கலாம்னு சொ கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அது பிரச்சனை நடந்துரும். ஏன்னா விதியை மாற்ற முடியாது. இந்த வயசுல உங்களுக்கு நடக்கணும், கண்டிப்பா அது நடக்கும். அந்த பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும் பரிகாரத்துல. அதான் பரிகாரங்கிறது. அதான் எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். பொது பலனாக எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப இந்த மிதுன ராசிக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு சுக்கிர பகவான், எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறோம் பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு குடும்ப ஜாதகமே கொடுத்தது மிதுன ராசிக்காரர் தான். இப்ப கிரகங்கள் எங்க எங்க அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, நான்காம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு கரெக்டாக ஏழாம் இடத்துல, அதாவது மிதுன க தனுசு ராசியில செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. எட்டாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மகர ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாருங்க பத்தாம் பாவத்துல உங்களுக்கு ராகு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான். இந்த அமைப்பு தான். இதுல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் கரெக்டா மாறுது. புதன் பகவான் பாருங்க கரெக்டாக பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதியே ஸ்ட்ரைட்டா எட்டாம் பாவத்துக்கு போயிடுவார். செவ்வாய் பகவான் பாருங்க ஸ்ட்ரைட்டா அவரும் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி வரும். மற்றபடி இது சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். உங்க ராசியை இந்த பார்வை இட்டுக்கிட்டே இருப்பார். நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவார். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி, இவர் என்ன செய்ய போறார்? இப்ப இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன செய்யணும்? அவர் தான் ஐந்தாம் வீட்டு உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி. யாரை சொல்றாங்க? இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து உங்களுக்கு அயன சயன போகம், தூக்கம், வெளிநாடு வெளியூர், இதுக்கு அதிபதி எங்க இருக்காரு? ஏழாம் இடத்துல உங்களை பார்க்கிறாரு பாருங்க. அப்ப பஞ்சமாதிபதி உங்களை நோக்கி பார்க்கிறார். உங்க மனசு உங்களை பார்க்குதுன்னு அர்த்தம். இதுதான் இங்க நடக்கும், சரிங்களா? அந்த சுக்கிரனுடைய பார்வை பட்டாவே உங்களுக்கு நல்ல அனுகூலம் தான் கண்டிப்பா இருக்கும். அது இல்லாம இந்த குருவுடைய பார்வையும் இந்த சுக்கிரன் மேல படுறதுனால அங்க நிறைய விஷயம் நடக்க நடக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் பாருங்க ஏழாம் வீட்டதிபதி, பத்தாம் வீட்டதிபதி, அவர் கேந்திராதிபதியாக வந்து நிற்கிறார். ஒரு பதினோராம் இடத்துல லாபத்துல போய் உட்காந்துருக்காரு குரு. வக்ர நிவர்த்தி வேற ஆகியிருக்காரா? இப்ப பலம் கூட உங்களுக்கு நிறைய, உங்களுக்கு சக்தி கூட கிடைக்கும். இந்த நேரத்துல எது வந்தாலும் சரி நம்ம பேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் நம்முடைய ஆசையில காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிரன் தாங்க. சொகுசு சொகுசு பங்களா, சொகுசு காரு, உல்லாசமான வாழ்க்கை, இது யாரு வேணும்? சுக்கிர பகவான் நல்லா இருந்தா இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. உங்க மனசுல காதல் எண்ணத்தை தூண்டுறதே சுக்கிர பகவான் தாங்க. உங்க ஆ உங்க ஆசையை வெளியே வெளியில கொண்டாந்து வைக்கிறவரே சுக்கிர பகவான் தான். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே யாரு? உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் வருவார் உங்களுடைய ராசிக்கு.
வெளிநாடு வெளியூர் எல்லாமே இடம் விட்டு இடம் போய் பிழைக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கணும். இனிப்பு, கலை, இசை, நாட்டியம் எல்லாத்துக்கும் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். அப்படி அதிபதி உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப என்ன பண்ணுவார்? உங்களை வளர்த்து விட தான் பார்ப்பாரு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லா துன்பமும் இருந்துச்சு, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கலகம், என்னடா அது எல்லாமே டென்ஷனாவே இருக்கு, எனக்கு எதுவுமே ஒரு நிரந்தரமா இல்லை, ஒரு வேலை உத்தியோகம் சரியா அமையல, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, அங்க பங்காளி பிறையில பிரச்சனை, எல்லாமே ஒரு பிரச்சனையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு முடிவே கிடையாது வாழ்க்கையில. இன்னும் ஒரு நல்ல ஒரு வெற்றியை நோக்கி வருவானா வர மாட்டானா அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் போயிருப்பாங்க. அவங்களுடைய கிரகமைப்பு அப்படி இருந்துச்சு. ஒரு ரெண்டு மா ஒரு மாசமா சொல்றேன், ரெண்டு மாசமா பாருங்க, புதன் பகவான் வக்ரமா இருந்தார், அங்க சரியாக இல்லை, எதை தொட்டாலும் தடையா இருந்திருக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில. நீ எதை தொட்டாலும் சரி, இவர் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே அதை கிளிக் ஆகாது, எல்லாமே அப்படியே பெண்டிங்கா நிற்கும். கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு உங்களை எடுத்திருப்பார், எல்லாமே சரியான யோகத்தை கொடுத்திருக்க மாட்டார். இனிமே எந்த ஒரு தடையுமே இருக்காது. தடைகளை தாண்டி வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு தைரியமான பாதை, ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. அப்ப இனிமே இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு கொடுத்துருவாரு உங்களுக்கு. உங்களுக்கு நிறைய ஒரு அனுகூலம் கண்டிப்பா. ஒரு நிறைய பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் பிளான் பண்றவங்க தைரியமா பயணிங்க. உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்குது. இந்த நேரத்துல உடனே விசா கிடைக்கும் பாத்துக்கோங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். ஆல்ரெடி கிடைச்சிருக்கும், இனிமே கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமாக போறவங்க போகலாம். வீடு கட்டுறவங்க இல்லை இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க தைரியமா வாங்கக்கூடிய நேரம் இந்த நேரம். சொகுசு காரு பங்களா நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், வாங்க போறீங்க நீங்க. வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமியில உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்துச்சா அந்த பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. ஏதோ ஒரு உங்களுக்கு இடம் மூலமாக, பூமி மூலம், சொத்து மூலம் ஏதாச்சும் ஒரு காசு பணம் உங்களுக்கு கிடைக்கணும், அதான் இங்கே விதி. அப்ப அதில் உள்ள கலகம், பிரச்சனை இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவார். நிறைய பேருக்கு இருந்துச்சுன்னா அந்த வில்லங்க இனிமேல் இருக்காது. சுக்கிரனுடைய பார்வை தூக்கி கொடுத்துரும் உங்களுக்கு. டாக்குமெண்ட் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இப்போ ஒரு முடிவுக்கு வரும். நிறைய வேலைக்கு நான் வேற எந்த கம்பெனில கொடுத்துருக்கேன், இன்னொரு கம்பெனி கொடுத்துருக்கேன், இன்னும் ஒரு ரிசல்ட்டே கிடைக்கல. பாதி சொல்லிட்டாங்க, இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க, ஆனா இன்னும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வரலன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்களாம் வந்துடும். அப்ப வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையும். நீங்க பிடிச்ச வேலையை வெளியில பார்ப்பீங்க, இல்லை இங்க பக்கத்துல வெளிநாட்டுல இருந்து வேலை மாறணுமா, இப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டா மாறுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப வேலை உத்தியோகம் மாற்றம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே வரும்.
எதிரி பகை பிரச்சனை எல்லாமே வந்திருக்கும் தான் உங்களுக்கு, இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், இனிமே நீங்க தான் ஜெயிப்பீங்க. மறைமுக வருமானங்கள் நல்லா பார்க்கணும். மறைமுக தெரியாத வருமானங்கள் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியை கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்த லாபம், பொருளாதார வளர்ச்சி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் என்ன ஒரு கல்வியில இனிமே தடைகளே கிடையாது. என்ன நினைக்கிறீங்கன்னா அந்த படிப்பு கல்வியை நீங்க கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு எதை தொட்டாலுமே இப்ப பொண்ணா மாறும். உங்களுக்கு எதை தொட்டாலும் சரி, படிப்பு கல்வியில பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க. வெளிநாட்டுல போய் படிக்கணுமா, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்களாம் பாருங்க, குழந்தைங்களாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை தேடுறவங்க தைரியமா தேடுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப டைம் சூப்பரான டைம் உங்களுக்கு. என்னை பொறுத்தவரையும் சுக்கிரன் சூப்பரா கொடுப்பாரு. காதல் திருமணம் தான் நிறைய நடந்துரும். இப்போ ஃபர்ஸ்ட் இதுதான் மிதுன ராசிக்கு காதல் திருமணம். யாரெல்லாம் காதல் பண்றாங்களோ அவங்கெல்லாம் திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். திருமணம் முடியாதவங்களாம் முடிஞ்சிரும் சுக்கிர பெயர்ச்சியில. இரண்டாவது திருமணம் முடிஞ்சிரும், இல்ல முதல் திருமணம் முடிஞ்சிரும். அந்த எல்லா திருமண பிரச்சனையுமே இல்லை. எதை தொட்டது எல்லாமே பொண்ணாம அதான் சொல்லிட்டேனே, குழந்தை பாக்கியம் இல்லையா, இப்ப கொடுப்பார் குழந்தைய சூப்பரா. எல்லாமே எந்த ஒரு கலகம் வந்தாலுமே எதிர்கொள்ற சக்தி உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. அதான் இங்க கிங்கு. நீங்க அரசா மூலம் அரசு மூலம் நிறைய உதவி கிடைக்க போகுதுங்க உங்களுக்கு. அரசாங்கத்தோட சேர்த்து இணைகிறாரே. அப்ப எல்லாமே பாருங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு பட்டே கலப்புவாங்க. ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் தட்டுறவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். பணம் வட்டி தொழில் நிறைய லாபத்தை பார்ப்பாங்க. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க அனைவருக்கும் ப்ரொமோஷன், எதிர்பாராத ப்ரொமோஷன், இது எல்லாமே கிடைக்கும் நிறைய பேருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே கரெக்டா உங்களை கொண்டு போறாரு. நீங்க பயன்படுத்தினா வெற்றி தான் உங்க பக்கம். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நிறைய எதிர்பார்த்த உதவிகள் இது எல்லாமே கிடைக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நீங்க எதிரே பார்க்க மாட்டீங்க, நல்ல ஒரு பேர், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரும் பாருங்க. இந்த நேரம் நல்ல ஒரு டைமிங், இதை கரெக்டா நீங்க பயன்படுத்தினா ஜெயிச்சிடலாம். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உடல் உபாதை இல்லை. எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி, கடன் உதவி லோன் கிடைக்குங்க உங்களுக்கு. இந்த நேரத்துல மட்டும் கண்டிப்பா உண்டு. லோன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழில், அரசாங்க, அரசியல் தொடர்பு எல்லாமே பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துருவார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. எல்லா கமிஷன் தொழிலும் நல்லா இருக்கும். மெயின் மெயினாக பாருங்க, இந்த லாட்ரி யோகம் நம்மளோட ஜாதகம் பார்த்து நிறைய கேட்கிற கேள்வி இந்த கேள்வி தானே. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். மிருகசீரத்துல பிறந்துட்டா தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற குணம் யார்கிட்ட இருக்கும்? இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா இவங்கள்ட்ட உண்டு. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முயற்சி இருக்கும். எப்போதுமே வேலை உத்தியோகத்தை பத்தி உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் இதை பத்தி உங்களுடைய சிந்திப்பாங்க. நிறைய லாப எண்ணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அமைச்சு கொடுத்துருவாரு. இனிமே பாருங்க, எல்லாம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா மாறுது. எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களை தேடி வரும் நிறைய பேருக்கு. அதாவது இனி வரக்கூடிய எதிர்காலம் படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை வெளிநாடு வீடு கட்டுறா, இடம் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே பாருங்க உங்களுக்கு அனுகூலம் தான். ஏன்னா உச்சமாகக்கூடிய நட்சத்திர அதிபதி, அதனால சொல்றேன். வெளிநாடு போகணுமா, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறீங்களா, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறீங்களா, படிப்பு கல்வி சம்பந்தமா முயற்சி பண்ணி எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் சூப்பரா இருக்கும், உத்தியோகத்தில் உயர்வு எல்லாமே நல்லா அமைச்சு கொடுத்துருவாரு. மறைமுக வருமானம் வரும். கொஞ்சம் உடலை மட்டும் கொஞ்சம் கவனமா செலுத்துக்குங்க. கால் பகுதி, மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வைப்பார். இதுல கொஞ்சம் கவனத்துல யாருக்குமே ஜாமீன் போடாதீங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. எதனால எது எதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனிச்சு பண்ணிக்கிங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, திருவாதிரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள். இதுலையுமே பெருசா சிந்தனையா சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. நம்ம லைஃப்ல ஜெயிக்கணும் பண்ணணும்னு சொல்லி நிறைய சிந்தனையாளர்கள் இவங்க யாருக்குமே அடிபணிச்சு போட்டாங்க. இதுலையுமே எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய திறமை இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். நேர்வழியோட ஷார்ட் வழியில போய் காரியத்தை சாதிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இனிமே பாருங்க, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம் நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். நண்பர்கள், கூட்டு தொழில், பழக்க வழக்கம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த தன லாபங்கள் சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே நிறைய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். என்னை பொறுத்தவரையும் ஆஹ் உத்தியோகத்தில் உயர் பதவி உண்டு. அதே மாதிரி தொழில லாபத்தை கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே பாருங்க லாபத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் நல்லா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். நிறைய அனுகூலத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்குற நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம் இருக்கும். இதுலையும் அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, அன்பான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இனிமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்தாரு. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் பாருங்க, நல்லா அனுகூலம் இருப்பாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு. இனிமே இந்த புனர்பூசணத்தை பிறந்தவங்க என் லைஃப்ல நீ எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வந்து குமியுது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு படிப்பு கல்வி சந்தோஷம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய முயற்சி பண்ணணும், அரசாங்க வேலை கிடைச்சிடும். குழந்தை பாக்கியம் முயற்சி பண்ணணும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. திருமண வாழ்க்கை நல்ல சந்தோஷமா சுகபோகமா இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.